சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய ஒரு சிறப்பு இஸ்மை பார்க்க போகிறோம். அது ஒரு ஜோடி இஸ்முன்னு சொல்லலாம். இந்த இஸ்முக்கு பல சிறப்புகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜும்மாவுடைய நாள் முடிவதற்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஒரு இஸ்மை ஒரே அமர்வில் ஓதி பாருங்கள். ஓதி விட்டு துவா செய்யுங்க. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் எத்தனையோ துவாக்கள் கேட்டிருப்பீங்க. அந்த துவாக்கள் அனைத்தையுமே இந்த ஒரு இஸ்மு உங்களுக்கு அடுத்த வாரத்துக்குள்ளே நிறைவேற்றி கொடுக்கும்னு சொல்லலாம். சுபஹானல்லாஹ். அப்போ என்ன பண்ணலாம், இந்த இஸ்மை ஓதி நம்ம துவா செஞ்சுட்டா போதும், நம்ம வந்து வாரம் முழுவதும் கேட்ட தேவைகள் கூட இதில் நிறைவேறிடும். ஏன்னா இந்த இஸ்முக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. இதை வந்து பல ஆலிம்கள் பல தேவைக்காக பல விதமாக ஓத சொல்லியிருக்காங்க. நாம் இன்னைக்கு வந்து பார்க்கறது 300 முறை ஓதக்கூடியது. நம்ம ஒரு நியத்து வைத்து விட்டு நம்ம ஓதலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம வெறும் ஓதி விட்டு பொதுவான துவாக்களை கேட்கலாம். நியத்து வைத்து ஓதுறதுனா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தேவை இருக்குது அப்படின்னா அது நடக்கணும்னு நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க. நியத்து வச்சுட்டு 300 தடவை ஓதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துவா செய்யலாம். இல்லை எனக்கு பொதுவான தேவைகள் இல்லை, நிறைய தேவைகள் இருக்குது, எதுவும் இப்போ அவசரம் இல்லை, ஆனால் எல்லாமே எனக்கு நடக்கணும்னு ஆசையாக இருக்குன்னா நீங்கள் 300 தடவை ஓதிட்டு நியத்து இல்லாமல் ஓதிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், கடைசியில் துவா செய்து கொள்ளலாம். முதல்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிஸ்மி சொல்லி நீங்கள் சலவாத்தை 11 முறை ஓதுங்க. ஏதாவது ஒரு சலவாத்து, ஆனால் 11 முறை வந்து சலவாத்து ஓதுங்க. 11 முறை சலவாத்து ஓதுனதுக்கு பிறகு நீங்கள் ஓத வேண்டிய இஸ்மு என்னன்னா யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னா கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையானவன் அர்த்தம். இதை பற்றி சொல்லும் போது நம்ம எப்படி உணர்ந்து ஓதணும்னா அல்லாஹுடைய ஒவ்வொரு இஸ்முக்கும் ஒரு சிறப்பு இருக்குமில்ல. இந்த அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இரண்டு வார்த்தைகள், அதாவது இரண்டு பெயர்கள். அர் ரஹ்மான் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயரும் அர் ரஹீம் அப்படிங்கக்கூடிய ஒரு பேரும் சேர்ந்து தான் யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து வருது. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவர்களை விடவும் அல்லாஹ் தான் அன்பில் சிறந்தவனாக இருக்கிறதாக இந்த ஒரு திருநாமம் சொல்லுது. அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சக்தியானவர்களை விடவும் அல்லாஹ் தான் சக்தி அதிகமாக உடையவனாக இருக்கிறான்னு சொல்லிட்டு இந்த இஸ்மு சொல்லுது. அப்போ ரெண்டு இஸ்மு, ஒன்று வந்து அன்பை குறிக்குது, இன்னொன்று சக்தியை குறிக்குது. ஏன் இந்த இஸ்முக்கு இவ்வளோ சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா குர்ஆனுடைய எல்லா சூறாக்களையும் அல்லாஹ் தான் வச்சிருக்கான். ஏன்னா பிஸ்மில்லா கூட இந்த இது நமக்கு சேர்த்தி ஓதுறோம்னா அர் ரஹ்மான் அர் ரஹீம் தான் சேர்த்தி ஓதுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படி தானே நம்ம ஓதுவோம். அப்போ அதுலேயே அந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் இருக்குது. அப்போ அல்லாஹுடைய பிஸ்மியோடு சேர்த்து இந்த அர் ரஹ்மானும் அர் ரஹீமும் சேர்த்தப்பட்டிருக்குனாவே இது ஏதோ ஒரு பெரும் பாக்கியம் வாய்ந்ததுன்னு தான் அர்த்தம். ஏன்னா அல்லாஹ் வந்து தன்னுடைய வல்லமையை குறிக்கக்கூடிய வார்த்தையை கொண்டு நான் தான் படைத்தேன், நான் தான் உங்களுக்கு உணவளித்தேன், நான் வந்து அப்படிப்பட்டவன், அரசனாக இருக்கிறேன், ஆட்சி செய்யக்கூடியவன் எத்தனை சொன்னாலும் சரி, மற்ற எல்லா இஸ்மையை விட இதில் இருக்கக்கூடிய அந்த அன்பு அருள் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான். ஏன்னா அதுதான் ஒரு மனிதனுக்கும் அல்லாஹிற்குமான பந்தமாக இருக்கு. இப்போ நீங்களே சொல்லுங்க, இந்த உலகத்துல எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க.
நமக்கும் மற்றவங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும்? பெருசாக எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இருக்காது. ஆனால் யார் கூட நமக்கு ரத்த பந்தம் இருக்கோ அவங்க கூட நம்ம என்ன பண்ணுவோம்? ரொம்ப அன்பாக நடந்துப்போம், பாசமாக நடந்திருப்போம். நம்மளுடைய குழந்தைகள், தாய், தந்தை, இந்த மாதிரி தானே நம்ம கட்டமைக்கப்பட்டிருக்கோம். அதே மாதிரி அல்லாஹ் சொல்கிறான், நான் எப்படி வந்து உங்களைய வந்து ஒரு குடும்பமாக படைச்சனோ அதே மாதிரி நான் உங்கள் மேலேயும் பாசத்தோட அன்போடு இருக்கேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையாகத்தான் இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் இருக்குது. அப்போ அல்லாஹிற்கும் நமக்கும் இருக்கக்கூடிய பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தை. அப்போ நம்ம ஒரு தாய் இடத்துல போய் ஒரு சில வார்த்தைகளை சொல்லும் போது அந்த தாய் மறுக்கவே மாட்டாங்களே, அந்த மாதிரி அல்லாஹ் இடத்துல நம்ம இந்த ஒரு வார்த்தையை சொல்லும் போது அல்லாஹ் மறுக்கிறதே இல்லை. ஏன்னா அவனுடைய அருளையும் அன்பையும் நம்ம பெறக்கூடியவர்களாக இதை ஓதி நம்ம ஆக்கி விடுகிறோம். இதை ஓதுறது மூலமாக அவன் நம்ம மேலே அன்போடு இருக்கிறான். ஒரு தாயை விட 70 மடங்கு பாசமுள்ளவன் தான் அல்லாஹ் நம்ம மேலே. அப்படி இருக்கும்போது அல்லாஹுடைய பாசத்தை வலியுறுத்தி நம்ம கேட்கக்கூடிய அமலாக மாறுறனால அல்லாஹ் மறுக்கிறதுல அதை நம்ம உணரணுங்கிறதுக்காக தான் குர்ஆனுடைய எல்லா சூறாக்கள்லையும் பிஸ்மியோடு சேர்த்து அல்லாஹ் இது வச்சிருக்கான். நம்ம ஒரு காரியம் செய்யும்போது கூட பிஸ்மி சொல்லி நம்ம செய்வோம், ஏன்னா பரக்கத் கிடைக்கும்ட்டு. அந்த பரக்கத்து கூடயே நம்ம வந்து அர் ரஹ்மான் அர் ரஹீமையும் சேர்த்து ஓதும் போது இன்னும் பரிபூர்ணமான பரக்கத் கிடைக்கும். அதனால தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஒரு இஸ்மை வந்து ஒவ்வொரு தேவைகளுக்குமே ஒவ்வொரு விதமான வஜிஃபாக்கள் இருக்குது. அதை வைத்து நம்ம அமல் செய்யும் போது அந்த தேவைகள் மறுக்கப்படாமல் கபுலாக்கப்படுது. அதிகமான வஜிஃபாக்கள் உள்ள ஒரே இஸ்முனா அது இந்த யா அர்ஹமர் ராஹிமீன் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பல தடவை பல கிதாபுகளில் பலரும் உங்களுக்கு இந்த ஒரு வஜிஃபாவை தேவைகளுக்காக சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இது பலன் தரக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி இதை நீங்கள் வந்து முதல்ல வந்து நியத் வச்சுட்டு சலவாத் ஓதிட்டு இந்த இஸ்மா வந்து 300 முறை ஓதுங்க. ஓதிட்டு மறுபடியும் கடைசியாக சலவாத் ஓதிட்டு உங்கள் துவா கேட்கணும். இல்லை நான் நியத் வைக்கலைன்னா நியத் வைக்காமல் நீங்கள் என்ன பண்ணலாம், சலவாத் ஓதிட்டு 300 தடவை ஓதிட்டு கடைசியாக சலவாத் ஓதி முடிச்சுட்டு உங்களுக்கு எத்தனை துவா கேட்கணும்னு தோணுதோ அத்தனை துவாவையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அல்லாஹ் இடத்துல கேளுங்க. ஒன்று கூட மிச்சம் இல்லாமல் அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பான். உங்களுக்கு இதன் மூலமாக நீங்கள் இதுவரை கேட்டு கிடைக்காதது கூட இனிமேல் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்புக்குரிய நாளாக ஆயிரும். ஏன்னா நமக்கு வாரத்திலே ஒரு நாள் சிறப்பாக இருக்கும்போது அதை நம்ம வந்து சிறப்பான அமல்களை பயன்படுத்தி அதனுடைய பலனை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அமலை செஞ்சு பாருங்கள். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.